முதல் பரிசு ரூபாய் 2 லட்சத்தை பெற்ற அணிதான் சாய் குஜராத் அணி என்பதை ரசிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடுகளத்திலே ப்ளூ கலர் டிரஸ் அணி சத்தீஸ்கர் மாநில அணி ஜூனியர் வீராங்கனைகள். இவர்களும் கட்டக்குடி அகில இந்திய போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய வீராங்கனைகள்.
விளையாடும் போது லைட்டு தெரியாத மாதிரி. ஆ.
ஐசிஎஃப்லாம் வந்துருக்க மாட்டேங்குது. கொஞ்சம் ஜூம் பண்ணு.
ரவுத்ரா டிஸ்பிளே வரல ஸ்கோர். ஸ்கோர் சொல்லுங்க கண்ணு, ஸ்கோர் சொல்லுங்க.
சாய் குஜராத் அணியினர் 3 வெற்றி புள்ளிகள் எடுத்து விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இன்னும் வெற்றி புள்ளியை தொடங்கவில்லை Chhattisgarh. The league match, next match, Haryana State, Haryana versus Ahmedabad. The first call for you. The next match, Haryana State, Haryana versus Ahmedabad. The first call for you.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் சாய் குஜராத் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். 12-1. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சத்தீஸ்கர் அணிக்கு 12-2.
Sai Gujarat 15 வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் 3 வெற்றி புள்ளிகள் பெற்றிருக்கின்றது. Sai Gujarat 16 in Chhattisgarh 3 in favor of Sai Gujarat.
என்ன ஆச்சு? Raider out of boundary, raider out. Super tackle, 2 points in Chhattisgarh. அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த வீராங்கனைகள். வளர்ந்த வீராங்கனைகளோடு வளர்ந்து கொண்டு வந்திருக்கின்ற வருகின்ற சத்தீஸ்கர் மாநில வீராங்கனைகள். ஆஹா, அற்புதம், அற்புதம், அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள் சத்தீஸ்கர். Chhattisgarh 7 in SAI Gujarat 17 in favor of Sai Gujarat.
Sai Gujarat அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் அணி 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றனர். Third raid Chhattisgarh, third raid do or die, third raid.
Do or die, do or die Chhattisgarh. Please get ready the next match. Haryana State, Haryana versus Ahmedabad. The first call for you. ஆஹா, அற்புதமான திறமையை வெளிப்படுத்தி ஒரு வெற்றி புள்ளியை பெறுகின்றார் சத்தீஸ்கர் மாநில வீராங்கனை. 18 குஜராத், சத்தீஸ்கர் 8. 10 வெற்றி புள்ளி முன்னிலையில் குஜராத்.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, நீங்கள் பேசுவது அவர்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் கைதட்டினால் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே கைதட்டி உற்சாகப்படுத்தி இந்த வீராங்கனைகளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, நன்றி. Half time score in Chhattisgarh 8, Sai Gujarat 18 in favor of Sai Gujarat. The next match, Haryana State, Haryana versus Ahmedabad. The second call for you. பகுதி நேர ஆட்டம் முடிவடைந்து போட்டிகள் ஆரம்பமாகிவிட்டது. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சாய் குஜராத் 18 வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் மாநிலம் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். 10 வெற்றி புள்ளி முன்னிலையில் சாய் குஜராத். இதனை அடுத்து மீண்டும் வட மாநிலம் மோத இருக்கின்றன. ஹரியானா மாநில வீராங்கனைகளும் அவர்களை எதிர்த்து அகமதாபாத் மாநில வீராங்கனைகளும் மோத இருக்கின்றார்கள்.
Third raid Gujarat, Sai Gujarat third raid, do or die, do or die.
அற்புதம் அற்புதம். நல்ல கைதட்டுங்க. ஏன் கைதட்டுறது மனுஷன்?
Third raid,
கபடியினுடைய தாரக மந்திரமே கைதட்டுறதுதான். அதனால வந்து கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. Raiders out of boundary, raider out. Super tackle 2 points Sai Gujarat.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் சாய் குஜராத் அணியினர் 21 வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். 11 வெற்றி புள்ளி முன்னிலையில் சாய் குஜராத் அணியினர்.
Madhesh sir.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Chhattisgarh 11, Sai Gujarat 21. 21 points Sai Gujarat, 11 points Chhattisgarh in favour of Sai Gujarat.
Chhattisgarh third raid,
Do or die.
third raid. கடைசி 5 நிமிட ஆட்டம் 2 தலைவர்களுக்கு.
Last 5 minutes. ஆடுகின்ற இரண்டு கடைசி 5 நிமிடம். The last and final call. Haryana State, Haryana versus Ahmedabad. Don't delay, bring in the court immediately. The last and final call. Haryana State, Haryana versus Ahmedabad. Don't delay.
கடைசி 4 நிமிட ஆட்டம். Sai Gujarat third raid, do or die, third raid.
Last 4 minutes.
3 minutes of the play. கடைசி 3 நிமிட ஆட்டம். சத்தீஸ்கர் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் சாய் குஜராத் அணியினர் 23. 11 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் சாய் குஜராத் அணியினர். Third raid, Chhattisgarh third raid, do or die.
Do or die. Do or die in Chhattisgarh. ஆஹா, அற்புதமாக மடங்கி பிடித்தார்கள் அனுபவம் வாய்ந்த வீராங்கனைகள். சூப்பர் டேக்கல் என்ற முறையில் 2 வெற்றி புள்ளியை பெறுகின்றது சாய் குஜராத்.
25 points Sai Gujarat, 12 points Chhattisgarh in favor of Sai Gujarat. Last 2 minutes.
But the captain, last 2 minutes of the play. Sai Gujarat 25, Chhattisgarh 12. Third right, do or die.
Do or die, Sai Gujarat. Handy out. Raider out. 1 point in Chhattisgarh. Right chance Chhattisgarh. Raider out. Last 2 minutes.
Last 2 minutes of the play.
இப்படித்தார்கள். Bring in the ground immediately. Stop. Haryana State, Haryana versus Ahmedabad. Don't delay, please. Official timeout. ஒன்னு இல்ல, ஒண்ணு ஆகல. Right.
Game over. ஆடிய ஆட்டத்தில் சாய் குஜராத் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அசோக் 27-15.
27-15 final score.